ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி. பல சரித்திர நிகழ்வுகள், பல சரித்திர சம்பவம் நடந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். இது வந்து நுழைவாயில், டேனிஷ் கோட்டையோட நுழைவாயில். இந்த கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நுழைவாயில் இருக்குது. ஒன்று வந்து கிழக்கு புறமாக ஒரு நுழைவாயில் இருக்குது, மேற்கு புறம் இப்போ நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேற்கு புறமான உள்ள நுழைவாயில். கிழக்கு புறமாக உள்ள நுழைவாயில் வந்து பல கடல் அரிப்புனால அழிஞ்சு போயிட்டு இப்போ நம்ம தற்சமயத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த நுழைவாயில் தான். இந்த நுழைவாயில தான் மக்கள் போயிட்டு வருவாங்க. இப்போ உள்ளார இந்த கோட்டை எப்படி இருக்குது, அதோட வியூஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காய்ஸ், இப்போ வந்து கோட்டையோட நுழைவாயிலுக்கு உள்ளார போயிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா புனித தெரசா மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஒன்று இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கட்டிட அமைப்பு. இது வந்து இப்போ வந்து மியூசியமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கிட்டு இருக்கு. இதில் நிறையா படம் வந்து எடுத்திருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சேரனோட பொக்கிஷம் படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீவாவோட ஜிப்சி படம் ஒரு உள்ளார ஒரு சீன் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தரங்கம்பாடியில் நிறையா படம் எடுத்திருக்காங்க. சேரன் பொக்கிஷம், அஜித்தோட சிட்டிசன் படம், அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலினோட யாம் இருக்க பயமேன், அதில் பல காட்சிகள் இந்த இடம் நிறையா வரும். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதான் சீகன் பால்கோட சில டேனிஷ் கோட்டைக்கு போயிட்டு என்ன இருக்குது, உள்ளார என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. காய்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் கோட்டை உங்களுக்கு வியூ தெரியுதான்னு தெரில. பைக்கை ஒரு இடத்துல போட்டுட்டு கோட்டைக்குள்ளார போகலாம். காய்ஸ், இப்போ நம்ம கோட்டைக்கு வந்துட்டோம்போ, வாங்க உள்ளார போகலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோட்டைக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டு வந்து தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசில் இந்த தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இந்த கோட்டை இப்போதைக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஆங்கிலேயர்கிட்ட வாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து டேனிஷ்காரர்கள்ட்ட இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோட்டை கட்டுறது டேனிஷ்காரர்கள் தான். இந்த இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழக்கு கடற்கரை பகுதியில் அமைந்த தரங்கம்பாடியின் பழைய பேர் வந்து சடங்கன்பாடி. சடங்கன்பாடின்னா இதோட பழைய பெயராம். கிபி 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கரின் அனுமதி பெற்று டென்மார்க் படைத்தளபதி ஓ கிட்டி என்பவரால் இந்த கோட்டை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையில் வந்து 2 நிலைகளை கொண்டதான். கீழ்ப்பகுதியில் வந்து மதில் சுவரை ஒட்டிய அறைகள், கிடங்குகள் மற்றும் சிறைகள், வீரர்கள் ஓய்வு எடுப்பதற்கும் இந்த கீழ்த்தளத்தை பயன்படுத்தியிருக்காங்க. மேல் தளத்தை பார்த்தீங்கன்னா கவர்னர், பாதிரியார்கள் அவங்க தங்குறதுக்காக மேல்நிலை அந்த பகுதியை யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளார என்ன இருக்குன்னு வாங்க உள்ளார பார்க்கலாம்.
காய்ஸ், இந்த கோட்டைக்கு யாராச்சும் வரணும், விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோட்டை காலைல 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஈவினிங் 5:45க்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டயத்துக்குள்ளே கோட்டையை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. கோட்டைக்குள்ளே உள்ளே நுழையிறதுக்கு நுழைவு கட்டணமாக குறிப்பிட்ட சார்ஜஸ் வாங்குறாங்க. அப்புறம் கேமராவுக்குங்கிற தனி சார்ஜஸ், உள்ளார போய் ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறது தனி சார்ஜஸ் பண்ணுறாங்க.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். கோட்டைக்குள்ளே வந்து கீழ்த்தளம் பார்த்தீங்கன்னா அந்த தானிய சேமிப்பு கிடங்கு, அப்புறம் பீர் மற்றும் ஒயின் அறைகள், இந்த சேமிப்பு அறைகள், வீரர் தங்கு அறை, இதே மாதிரி தான் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. உள்ளார போய் பார்ப்பாங்க. நல்லா அந்த காலத்துல நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த கோட்டை வந்து அவங்களோட கட்டிடக்கலை பாணியில் நம்ம ஊர் ஆளுங்களை வச்சு இந்த கோட்டை ஃபுல்லாக பில்டு பண்ணியிருக்காங்க. கீழே எல்லாம் நிறையா ரூம்ஸ்லாம் நிறையா இருக்குது. காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா படை வீரர்கள் தங்கியிருந்த அறை. இது ஒரு அறை. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஜெயில் மாதிரியே இருக்குது காய்ஸ். வாங்க அடுத்ததுக்கு போகலாம். இதுதான் முக்கியமானது, பீர் மற்றும் ஒயின் அறை. இது அந்த காலத்திலேயே வீரர்களுக்காக பீர் ஒயின்லாம் சேமிச்சு வைக்கிறதுக்காக இந்த ரூமை யூஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அடுத்த அறை பார்த்தீங்கன்னா சமையல் பொருட்கள். அந்த வீரர்களுக்கு வந்து சாப்பிட்ற பண்டங்கள் இந்த ஒரு ரூமில் தான் சேமிச்சு வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா சமையல் பொருள் அறை. இது வந்து சமையல் அறை. இதெல்லாம் கிச்சன்ஸ். இதில் தான் சமையல்லாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. உள்ளுக்குள்ளே மேலையெல்லாம் ஒரு ஓட்டையெல்லாம் இருக்குது பாருங்க. மேலெல்லாம் நல்லா அந்த வெண்டுக்கு காற்று கீத்து வர்றதுக்கு, மேலேருந்து ஆளுகள்லாம் வர்றதுக்கு இந்த ஹோல்ஸ் எல்லாம் மேலே இருக்குது. நல்லா குளிர்ச்சியாக தான் இருக்குது இந்த இடம்லாம். உள்ளார வந்தாலே ஒரு கூலிங்கான சூழ்நிலை இருக்குது. அந்த காலத்துலேயே கோழிகள் வளர்க்குறதுக்கு ரூம்ஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஆடு கோழியெல்லாம் வளர்த்துருப்பாங்க போல இருக்கு. இது ஃபுல்லாகவே வீரர்கள் தங்க அறை தான். காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா நீர் கொண்டு வரும் வழின்னு போட்டிருக்காங்க. இது உள்ளுக்குள்ள ஒரு கிணறு இருக்கு போல இருக்கு. அங்க ஒரு கிணறு தெரியுது பாருங்க. அந்த கிணத்துல தான் இந்த குடிக்கிறது தண்ணி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு ரூம்ல இருந்து குளிக்கிறதுக்கு உண்டான தண்ணி, அதுக்கப்புறம் மற்ற யூசேஜுக்கெல்லாம் இந்த ஒரு ரூம்ல இருந்து தான் எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்றாங்க. இது உள்ளார ஒரு கிணறு இருக்கு. அது மேலே போகும்போது நான் காட்டுறேன்.
இது ஃபுல்லாகவே வீரர்கள் தங்கும் அறை தான் போட்டிருக்காங்க. நாங்கள் உள்ளார போய் பார்க்கலாம். எப்பா காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக தான் இருக்குது. இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ பில்டிங்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அந்த காலத்துலலாம் நல்லா பெரிய சவர் பாருங்க. இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் பாருங்க எவ்வளோ கனமாக கட்டியிருக்காங்க பாருங்க. கோட்டை வந்து யாராச்சும் எதிரிகள்லாம் தாக்காமல் இருக்கிறதுக்காக பெரிய சுவர் கட்டியிருக்காங்க. பெரிய பெரிய பில்லர் போட்டிருக்காங்க. பில்லர் கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு பில்லர் போட்டிருக்காங்க.
உள்ளார போய் பார்க்கலாம், வருவோம்.
காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா வெடிமருந்து அறையாம். இதுதான் மெயினான ஏரியா. இந்த ஏரியாவில் தான் வெடி மருந்து வந்து இந்த இடத்துல தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா அறையும் பார்த்தீங்க, எல்லா அறைக்கும் தனியாக லாஸ்ட்டாக இந்த அறை மட்டும்தான் இருக்குது. இந்த வெடி மருந்தால எந்த வீரர்களுக்கோ அந்த கோட்டைக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் அறை அழகாக சேஃபான பிளேஸில் வச்சுருக்காங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு ஸ்மால் சைஸ் உள்ளுக்குள்ளே கட்டுங்களேன். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே இந்த வெடிமருந்தை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு இடமும் மேலே இருந்து ஃபில் பண்ணுவாங்க போல இருக்குது. அதை எடுத்துட்டு வெளில வர்றதுக்கு இன்னும் ஸ்மால் சைஸான ஒரு வழி இருக்கும். காய்ஸ், இது வரையும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியா மட்டும்தான் பார்த்தோம்போ. வீரர்கள் தங்கு அறை, தானிய கிடங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் பொருள் வைக்கிற இடம், அதுக்கப்புறம் கிச்சன் சமையல் அறை பார்த்துருக்கோம்போ. இதுக்கப்புறம் கீழே என்ன இன்னொரு ஸ்பெஷாலிட்டினா ஒரு கிணறு இருக்குது. சென்டர் மத்திய அந்த கோட்டையோட மத்திய பகுதியில் வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு வந்து குடிநீராகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. கடலுக்கு பக்கத்துலேயே இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. கோட்டையோட சென்டரில் வந்து இந்த கிணறு அமைஞ்சிருக்கு. அந்த கிணத்துல நல்ல தண்ணி கிடைக்கிறதுங்கிறது தான் இதோட ஸ்பெஷலு. வாங்க அந்த கிணறு எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. காய்ஸ், இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறு வந்து இப்பயும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பராமரிப்பு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளார காட்டுங்களேன். உள்ளார பார்த்தீங்கன்னா நல்ல கிணறு தான். இதில் வந்து இப்பயே பிளாஸ்டிக் பொருள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் தான் இதெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சுற்றுலா பயணிகள் யாரும் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். பழைய பாரம்பரியமிக்க இந்த சுற்றுலா தலம்லாம் நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணும். காய்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மேல் தளம் தான். இந்த மேல் தளத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் உள்ளார செக் பண்ணுவாங்க.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேல் தளத்துக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹையர் அஃபிஷியல் மன்னர்கள் அவங்கெல்லாம் இருந்த இடம் தான். இப்போ வந்து மியூசியமாகவும் ஆஃபீஸாகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தற்போதைய நிலையில பார்த்தீங்கன்னா இது வந்து புனரமைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டையோட மேல் தளத்துக்கு வந்தாச்சு. மேல் தளத்துலேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா கடல் தெரியும். கடலோட வியூவை பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. அந்தோ அங்கே இருக்கு பாருங்க ஒரு மதில் சுவர், கல்லாம் நிறையா இருக்கு பார்த்தீங்களா. அந்த கல் வந்து கோட்டையோட சுற்றுச்சுவர். அந்த சுற்றுச்சுவர் வந்து கடல் அரிப்புனால அரிச்சிடுச்சு. அதனால இப்போ வந்து மெயின் பிளேஸ், கோட்டையோட மெயின் பிளேஸ்ல தான் இருக்கும்போது சுற்றுச்சுவர், அதுக்கப்புறம் நுழைவாயில்லாம் கடல் வந்து தண்ணி வந்து அதிகமாக ஆனதுனால ஒரு பகுதியே வந்து இப்போ இல்லாமல் போயிட்டு அது வந்து இந்த உள்ள தெரியும் நிறைய. நான் வந்து அந்த இடத்துக்குலாம் போகும்போது காட்டுறேன். இப்போ மேற்கு புறமா நம்ம வந்தோம் தெரியுமா, அதே மாரி நுழைவாயில் வந்து இந்த கிழக்கு புறமாகவும் இருக்கு. இந்த கடற்கரையை ஒட்டி இருந்துச்சு. கடல் அரிப்புனால அந்த இடம்லாம் இப்போ வந்து சிதிலம் அடைஞ்சிட்டு இப்போ இருக்கிறது வந்து கோட்டையோட மெயின் பிளேஸ் மட்டும்தான் இருக்கு. அந்த நுழைவாயில் அந்த பிளேஸ்லாம் இப்போ வந்து இல்லை. காய்ஸ், இதுதான் பீரங்கி. அந்த காலத்துல எதிரிகள்கிட்ட வந்து இந்த கோட்டையை பாதுகாக்கிறது, அவங்களோட பாதுகாக்கிறதுக்கு இந்த பீரங்கி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பீரங்கி வழியாக தான் எதிரிகள்லாம் தாக்குவாங்க. எவ்வளோ வரலாற்று சிறப்பு மிக்கது. கிட்டத்தட்ட 400 வருடம் பழமையான பீரங்கி. இந்த கோட்டை கிபி 16ஆம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்த இந்த கட்டிடம்லாம் எவ்வளோ இன்னும் 2000 நூற்றாண்டு வரை இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அவங்களோட கட்டிடக்கலை, அவங்களுக்கு அவங்க கொடுத்த உழைப்பு தான் இது வரைக்கும் இந்த கட்டிடம்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணமே. காய்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுநரும் பாதிரியாரும் தங்கின இடம். இது வந்து தேவாலயமாக அந்த காலத்துல இருந்திருக்கு. நிறைய கவர்னர், ஹையர் அபிஷியல்லாம் இந்த இடத்துல தான் தங்குவாங்க. இது தற்போது வந்து அலுவலகமாகவும் மியூசியமாகவும் தற்போது இருக்கு. உள்ளார எப்படி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்தீங்களா, இதான் வந்து தஞ்சை அரசர் ரகுநாத நாயக்கர். இவர் காலத்துல தான் இந்த கோட்டை வந்து பில்டு பண்ணியிருக்காங்க. வாங்க இன்னும் என்னென்ன பொருள்கள்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து டேனிஷ் ஆட்சி செய்த பகுதி. காய்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து அரசர்கள் டேனிஷ். காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண பொருள்லாம் விபூதி மாடம், இதுபடி ஜாடி, பூட்டு, இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண பொருள்லாம். என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பாருங்க. இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா அரிய வகை சங்குகள்லாம் நிறைய இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பச்சை நிற கண்ணாடி. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதான் திமிங்கலத்தோட எலும்பு. அந்த காலத்தில் திமிங்கலத்தோட எலும்பு வந்து இப்போ நம்ம காட்சிக்கு வச்சுருக்காங்க.
அந்த காலத்தில் சாமி சிலைகள் கிட்டத்தட்ட 400-500 ஆண்டுகளுக்கு பழமையான சாமி சிலைகள்லாம் இருக்குது. காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா பானை, 18ஆம் நூற்றாண்டில் மெருகேற்றப்பட்ட பானைன்னு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். காய்ஸ், பீரங்கி பார்த்தீங்களா? இங்கே ஒரு பீரங்கி இருக்குது. நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. ஹாய் காய்ஸ், ஒன்றும் இல்லை, ப்ளூ பிரிண்ட் தான். இந்த கோட்டையோட ப்ளூ பிரிண்ட்டு இந்த இடத்துல இருக்குது. வாங்க உள்ளார அந்த ப்ளூ பிரிண்ட்டை பார்க்கலாம் வாங்க. காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையோட ப்ளூ பிரிண்ட் இது. இந்த கோட்டை பார்த்தோம்ல, இந்த கிணறு அதெல்லாம் இந்த இதில் நல்லா தெரியுது. ஓகே, வாங்க வெளில போகலாம். காய்ஸ், இந்த வியூவை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இந்த செவத்தோட அகலத்தை பார்த்தீங்களா? ஒரு ஆள் ஃபுல்லாக கட்டி பிடிக்கிற மாதிரியே இருக்குது. இப்போ உள்ள செவர்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இவ்வளோ அகலமும் போட மாட்டாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு பழமையான ஒரு பொருள் கிடச்சிருக்கு. இந்த பாருங்க, இது பழமையான பொருள்லாம் இல்லைங்க, இப்போ உள்ள பொருள் தான். ஏதோ யாரோ மீனை வெட்டிட்டு இப்போ அருவமனை இங்கே போட்டுட்டு போயிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? நாங்கள் போவோம். காய்ஸ், இந்த பூலாம் நல்லா இருக்குல்ல? இந்த உட்கார்ற இடம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையினால போட்டிருக்காங்க. காய்ஸ், அந்த வியூலாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது வந்து மேல் தளத்தில் சைடில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம்போ. இந்த சைட்லேருந்து மேலே பார்த்தீங்கன்னா கீழ்தளமாக அழகாக தெரியும். இந்த கீழ்தளத்துலேருந்து இப்போ தென்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கீழே நான் சொன்னேன்னே ஒரு மேலே தண்ணி கொண்டு செல்லும் அறை, அந்த அறை வந்து இந்த கிணத்துலேருந்து தான் அந்த வீரர்களுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் கொண்டு செல்வாங்க. இப்போ வந்து இது பராமரிப்பற்று கிடக்கு. குளிக்கிறதுக்கு மற்ற யூசேஜுக்கெல்லாம் வீரர்களுக்கு தண்ணி கொண்டு போவாங்க. கீழே பார்த்த அந்த அறை இருக்குல்ல, அந்த அறைக்கு வந்து வெண்டிலேஷன்லாம் நிறைய வச்சுருக்காங்க. மேலே மேலே ஓட்டை இருந்துச்சு தெரியுமா? அந்த ஓட்டை இந்த மேலே மேல் தளத்தில் அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. இந்தால ஒரு வெண்டிலேஷன் இருக்கு. அந்த கீழே உள்ள அறை, அந்த சமையல் அறை, அந்த வீரர்கள் தங்கும் அறை, அப்புறம் வந்து வெடிமருந்து அறை, அதுக்கெல்லாம் வெண்டிலேஷன் வந்து இங்கே மேல் தளத்தில் அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க.
இந்த வியூ வந்து மேல் தளத்தில் தென்புறத்திலிருந்து இந்த வியூ வந்து அழகாக தெரியும். அந்த மாலை மங்கும் நேரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. கைஸ், ஓரளவு வீடியோவை நம்ம கவர் பண்ணியாச்சு. இந்த கோட்டையோட ஸ்ட்ரக்சர், இந்த கோட்டையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதோட லாஸ்ட்டு சுற்று, அதுக்கப்புறம் போனோம்னா எக்ஸிட் தான். வாங்க போகலாம். கைஸ், கோட்டையோட எண் பகுதி வந்தாச்சு. கோட்டையிலேருந்து இப்போ வெளியேற போகிறோம். வாங்க காய்ஸ், இதுதான் அந்த மேலேருந்து காட்டினே, அந்த இடத்துல இருந்து காட்டினே, இதுதான் அந்த சுற்றுச்சுவர். இப்போ கோட்டையோட சுற்றுச்சுவர் வந்து ரொம்ப மோசமாக சிதிலமடைந்து கிடக்கு. அதெல்லாம் அந்த கோட்டையோட சுவர் தான். கோட்டை வந்து இந்த அளவுக்கு இருந்திருக்கு காய்ஸ். மெயினான பிளேஸ் மட்டும்தான் இப்போ அங்கே இருக்கு. இந்த கோட்டையோட ஃபுல் இடம் வந்து கடல் வந்து ஆக்கிரமிச்சதுனால இந்த சுற்றுச்சுவர்லாம் இப்போ வந்து உடஞ்சி சிதிலமடைந்து காணப்படுகின்றது. கோட்டையோட வியூ வந்து இந்த கடல்லேருந்து பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஓகே காய்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிப்போம். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். நான் உங்கள் கைலாஷ். நன்றி, வணக்கம்.